குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணியன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி 17/3/2024 ஞாயிற்றுக்கிழமையாக இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான சுப நேரம், இன்றைய பஞ்சாங்க நிலை மற்றும் இன்றைய கிரக சூழல்கள், மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு முக்கியமான ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம். முதல்ல இன்றைய நட்சத்திரம் மிருகஷீர நட்சத்திரம் மாலை 4:47 வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி இரவு 9:53 வரை. இன்றைய கரணம் பத்திரை கரணம் காலை 9:40 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் ஆயுஷ்மான் நாமயோகம் மாலை 5:05 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, மிதுன ராசியில் சந்திர பகவான், கும்பராசியில் செவ்வாய், சுக்கிரன், சனி, மீன ராசியில் சூரியன், புதன், ராகு. இந்த கிரக நிலைகளில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை இப்போதை பார்க்கலாம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கு இன்றைக்கு எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலதிகாரிகள் மூலமாக நல்ல ஆதரவு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எவ்வளவு இருந்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இறுதியில் இன்று நீங்கள் ஜெயிப்பீர்கள். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கோபதாபத்தை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கண்டிப்பாக தொழில் ரீதியாக சின்ன சின்ன அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். அந்த அலைச்சலெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுடைய அலைச்சல் உங்களுக்கு சாதகமாக மாறும். தொழிலில் சின்ன சின்ன ஏமாற்றங்களும் சின்ன செலவுகளும் வரக்கூடிய சூழல், அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்ன நடந்தாலும் இறுதியில் உங்களுடைய காரியங்கள் சாதகமாக நடந்தேறக்கூடிய ஒரு சூப்பரான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள், சங்கடங்கள் வரும். வேலை பளு அதிகரிக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுப்புகள் அதிகரிச்சாவே என்னங்க, வேலை அதிகமாகுதுன்னு அர்த்தம். நம்ம செயலுக்கு, நம்மளுடைய வேலைக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வேலையை சேர்த்தி கொடுக்க போகிறாங்க, அதான் பொறுப்பு. ஸோ அப்படி பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதெல்லாம் இருக்குது. கடைசியில் அதை ஜெயிப்புமா மாட்டோமானா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, வெற்றி உண்டு உங்களுக்கு. எதிர்ப்புகளை போராடி வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்கள் மனதில் உள்ள விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இந்த நாளை கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் உண்டு. மனசுக்கு பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசுறதுனால தேவையில்லாத மனக்குழப்பங்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் உருவாகக்கூடிய ஒரு சூழல். அதீத மன அழுத்தம் தொழில் சார்ந்த விஷயங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. தொழிலையும் கவனம். கண்டிப்பாக மனசில் இருக்கிற விஷயங்களை உங்களுடைய திட்டங்களை வெளியில் சொல்லாதீங்க. அதனால் கண்டிப்பாக பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. சந்திராஷ்டமத்தை விட இன்னைக்கு 2 மடங்கு கவனம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்தா சிம்ம ராசி. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உறவுகள் உங்களுக்கு முழு ஆதரவு தரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள். இந்த நாளில் அதிகப்படியான சுய முயற்சியும் தன்னம்பிக்கையும் ஒரு ஆக்கமும் ஊக்கமும் முழுமையாக நிறைய பெற்ற நாள். ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசிக்கு எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை என்னமோ அதை செஞ்சிருவீங்க. எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். ஆனால் உங்களுடைய தேவைக்காக புதிய மாற்றங்கள் எதுவும் இன்றைய நாள் செய்யக்கூடாது. அப்படி புதிய மாற்றங்கள் செய்வதால தேவையில்லாத மன அழுத்தம் வருவதற்குண்டான சூழல்களை சொல்லுகிறது. உறவுகள் மூலமாக சின்ன சின்ன சங்கடங்கள் சச்சரவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக மனம் இன்று நிலை இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்கிறது. கணவன் மனைவி உறவுல சற்று கவனமாக கையாள வேண்டிய ஒரு சூழல். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதுமானது. மற்றபடி என்ன எதிர்ப்பு வந்தாலும் இன்னைக்கு ஜெயிச்சிருவீங்க. வெற்றி உங்கள் பக்கம்தான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனதிற்கு பிடித்ததை செய்யக்கூடிய ஒரு சூழல். வாழ்க்கை துணையின் மூலமாக மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணையாக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம், அவர்கள் மூலமாக நல்ல மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். குடும்பத்தில் ஒரு சுப காரியங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை இன்றைய நாள் சொல்கிறது. என்ன பண்ணாலும் இன்னைக்கு மனசு அப்படிங்கிறது பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப திருப்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவதனால இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய திறமைகளை நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலை உண்டு. அதே போல் உறவுகளுக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உறவுகள் உங்களை விட்டு விலகி போகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை சொல்லுது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் எந்த விதமான புதிய முடிவுகளும் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக எடுக்கலாம் தாராளமாக. முதல்ல அதுக்கு சுற்றத்தார் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறது நீங்கள் செய்கிறது தான் கரெக்டாக அப்படின்னு உங்கள் பக்கம் நின்றுவாங்க. அதில் கவலை இல்லை. வண்டி வாகனத்தில் சற்று நிதானம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மனதிற்கு பிடித்த மாற்றங்களை செய்வீர்கள். அதற்காக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளவு அலைச்சல் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அந்த விஷயத்தை எவ்வளவு முயற்சி செஞ்சாவது அதை மாற்றிடுவீங்க. மனதிற்கு பிடித்தமான மாற்றங்கள், புதிய மாற்றங்கள், உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்களாக இன்றைய நாள் இருக்க போகுது. ரொம்ப தைரியமாக, வீரியமாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கொஞ்சம் கர்வமும் அதிகரிக்கும், ஈகோ அப்படிங்கிறதும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க, போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கென்று பேச்சில் கவனம் வேணும். அதிகப்படியான கோபத்தை பேச்சில் வெளிப்படுத்திடுவோம். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் போதுமானது. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, எதிர்பாராத தனவரவை தரக்கூடிய ஒரு சூழல் என்று உள்ளது. அதே போல் வயது மூத்த நபர்களினுடைய ஆதிக்கம் உங்கள் குடும்பத்தில் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய திறமை அப்படிங்கிறது நல்லபடியாக அதை கையாண்டு நல்லதொரு லாபத்தை, நல்லதொரு தனவரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு, அதாவது மகாலட்சுமி அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போதுங்க. என்ன காரியங்களாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு நடக்கும். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். எதுவுமே செய்யலைனாலும் அது உங்களுக்கு எப்படி அது ஒரு வகையில் ஃபேவராக வந்துடும். தேவை இருக்கோ இல்லையோ உதவிகள் கிடைக்கும். சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக இருக்கும். அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்களில் தொழிலாளிகளோ, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரிகளோ, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளோ எல்லாரும் உங்களுக்கு ஆதரவாக நடப்பாங்க. உங்களால் அவர்களுக்கு நிறைய காரியங்கள் ஆக வேண்டியது இருக்குது இன்றைய நாள். அதனால் உங்களை நாடி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. இந்த டைம் என்ன பண்ணுவீங்கன்னா, எல்லாரும் தேடி வந்துட்டாங்க போங்கடா அப்படின்னு சொல்லி போடுற கொஞ்சம் கெத்த காட்டக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. கொஞ்சம் அசால்ட்டு காட்டுவீங்க, கொஞ்சம் கெத்தும் காட்டுவீங்க. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் சறுக்கில் விடாமல் தேடி வரும்போது கரெக்டாக அரவணைச்சு நம்மளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியாகும். முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு உணர்வீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கையில் எவ்வளோ காசு பணம் வச்சுருந்தாலும் சரி, அதில் ஒரு சில பகுதி இன்று செலவுகளுக்கு போகக்கூடிய ஒரு சூழல். கவனமாக இருங்க. தந்தையின் மூலமாகவும் அலைச்சலும் செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழல். அதே போல் தேவையில்லாத கோபத்தாலும் இந்த செலவும் அலைச்சலும் வரும். அப்போ கோபப்படக்கூடாது. தந்தையை கொஞ்சம் சரியாக கவனிச்சுக்கணும். தேவையில்லாத பொருட்களை அனாவசியமாக காசு கொடுத்து வாங்கி சும்மா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு நினச்சி பார்த்துட்டு வாங்கணும், பிளான் பண்ணி வாங்க. அனாவசியமாக அங்கே போய் ஒருத்தன் வாங்குறான்னு சொல்லி போட்டு நம்மளும் வாங்கி அதில் காசை முடக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது இன்றைய நாளில். ஸோ அதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். சனி சந்திரன் பார்த்துட்டோம், அடுத்து சனி செவ்வாய் பார்த்துருவோம். சனி செவ்வாய் அப்படின்னு இணைவு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சகோதர வழி உறவில் அனாவசியமான கசப்புகளும் காயங்களும் வரும். எப்போ சொத்துன்னு ஒரு விஷயம் வருதோ அப்போ சகோதர உறவு பிரியும், அதில் கசப்பு ஏற்படும், அதில் பிரச்சனைகள் வரும். சொத்து அப்படிங்கிற விஷயம் வராத வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் நேர்ந்து கலந்து போய்க்குவாங்க. சொத்து இல்லாமல் இருந்ததுன்னா சகோதர உறவு நல்லா இருக்கும். சொத்துன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும் பொதுவாக. ஏன்னா ரெண்டு சகோதரத்துக்கும் சேர்த்து பொதுவான சொத்தாக இருக்கும் பட்சத்தில் தனித்தனியாக சுயமாக சம்பாதிக்கிறது ரெண்டாவது. அப்படி சுயமாக சம்பாதிக்கிறதுக்கும் செவ்வாய் சனி இணைவு இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையினுடைய 35 வயது 40 வயதுக்கு மேலே தான் சொந்தமாக அவங்க பேரில் சொத்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுத்தி தருது. ஆனால் மிகச்சிறந்த புத்திசாலிகள், மிகச்சிறந்த ஆராய்ச்சியாளர்கள் சனி செவ்வாய் சேர்க்கை உடையவர்கள். இதே பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா அது இன்னும் பலவிதமான வேலைகளை செய்து அதை நாளைக்கு பார்ப்போம். சனி செவ்வாய் இணைவு பெண் ஜாதகத்தில் என்ன செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். உலக மக்கள் அனைவரும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.